ஜெய் ஸ்ரீராம், ஜெய் பாபா பஜ்ரங்கி. என்னது வயிறு எரியறதா? சங்கிங்களுக்கு வயிறு எரியறது அப்படின்னாலும் அதுக்கு காரணம் கண்டிப்பா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினா தான் இருப்பார். இந்த வாட்டி என்ன பண்ணியிருக்கார்? என்னது நம்ம ஆளுநர் ஆர்.என். ரவி மசோதால கையெழுத்து போட்டுட்டாரா? வீராதி வீரர், சூராதி சூரர், எந்த மசோதா கொடுத்தாலும் கையெழுத்து போட மாட்டேன்னு பரணில தூக்கி போட்டிருந்த நம்ம ஆளுநரையே கையெழுத்து போட வச்சிருக்கார் இந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். சுப்ரீம் கோர்ட் கொடுத்த அடி அந்த மாதிரி, வேற என்ன பண்றது? அதை நினைக்கிறச்ச எனக்கு. என்னது மகாராஷ்டிராலையும் இந்தி திணிப்பை எதிர்க்கிறாளா? மகாராஷ்டிரால நம்ம பிஜேபி ஆட்சியில நடக்கிறது. ஓ, இப்ப அவளும் அங்க இந்தி திணிப்பை எதிர்க்க ஆரம்பிச்சுட்டாளா? என்னது இது? இட்லி வித்தாலும் இந்திய பரப்பணும் அப்படின்னு நேத்து தான் எங்க ஆத்து மாமா சொல்லிட்டு இருந்தார் மகாராஷ்டிரால. இப்ப இப்படி ஆயிப்போயிடுது. இதுவே எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில இருந்தா இந்த பிரச்சனை எல்லாம் நம்மளுக்கு வந்திருக்குமா சொல்லுங்க? நம்ம எச் ராஜாஜி சொன்னது சரியாயிடும் போல இருக்கே.
ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே Stalin is more dangerous than Karunanidhi அப்படிங்கிற வார்த்தை நான் உபயோகப்படுத்தினேன்.